வீட்டை சுத்தமாக வைத்திருங்கள். லட்சுமி தேவி சுத்தமான இடங்களில் வாசம் செய்வதாக நம்பப்படுகிறது. எனவே வீட்டை எப்போதும் சுத்தமாகவும் ஒழுங்காகவும் வைத்திருங்கள். தெய்வ சிலைகளை வழிபடுங்கள். லட்சுமி தேவி மற்றும் குபேரனை வீட்டில் வைத்து வழிபடுவது நல்லது. தீபம் ஏற்றுங்கள். தினமும் மாலை நேரத்தில் தீபம் ஏற்றுவது செல்வத்தையும் செழிப்பையும் தரும். தானம் செய்யுங்கள். வாரம் அல்லது மாதம் ஒரு முறை தானம் செய்வது லட்சுமி தேவியின் அருளை பெற உதவும். வீட்டில் பசு மாடு போன்ற செல்லப்பிராணிகளை வளர்க்கவும். பசு மாடு போன்ற செல்லப்பிராணிகளை வளர்ப்பது வீட்டில் நேர்மறை ஆற்றலை கொண்டு வரும். வீட்டில் துளசி செடி வளர்க்கவும். துளசி செடி லட்சுமி தேவிக்கு மிகவும் பிடித்தமானது. எனவே வீட்டில் துளசி செடி வளர்ப்பது நல்லது. வீட்டில் நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். நேர்மறையான எண்ணங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றலை கொண்டு வரும். கடன் வாங்குவதை தவிர்க்கவும். கடன் வாங்குவது வீட்டில் எதிர்மறை ஆற்றலை கொண்டு வரும். வீட்டில் சண்டை போடாதீர்கள். வீட்டில் சண்டை போடுவது வீட்டிலிருந்து லட்சுமி தேவியை விரட்டுவதாக நம்பப்படுகிறது. வீட்டில் நல்ல வாசனை திரவியங்களை பயன்படுத்துங்கள். நல்ல வாசனை திரவியங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றலை கொண்டு வரும். இந்த செயல்களை செய்வதன் மூலம் உங்கள் வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும் என்று நம்பப்படுகிறது.